வணக்கம், நான் கவின். நான் ஒரு படிச்சவன். புத்தகங்களையும் வாழ்க்கையையும் படிச்சவன். ஆனா இந்த சமூகத்துல என் படிப்பு ஒரு பொருட்டா இல்ல. சாதின்ற ஒரே காரணத்துக்காக என் உயிரை பறிச்சுட்டாங்க. நான் ஒரு பொண்ண காதலிச்சேன். அவளோட இதயத்தை தொட்டேன். ஆனா இந்த காட்டுமிராண்டி சமூகத்துக்கு காதல் ஒரு குற்றமா? ஆமாம், இங்கே சாதி மட்டும்தான் சட்டம். என்னை மாதிரி எத்தனையோ உயிர்கள் இந்த சாதி வெறிக்கு பலியாகி போயிருக்கு. ஒரு பொண்ணு ஒரு ஆணை காதலிச்சதுக்கு உயிரோட எரிக்கப்பட்டு, துடிக்க துடிக்க கொல்லப்பட்டு. இதுதானே இந்தியாவோட உண்மை முகம். எனக்கு முன்னாடி இளவரசன், கோகுல்ராஜ், சங்கர், இப்படி எத்தனையோ பேர். இப்போ நான் கவின். நாளைக்கு உங்களில் யாரோ ஒருத்தர். இந்த கொலைகள் எப்போ நிக்கும்? அரசாங்கங்கள் மாறுது, ஆட்சியாளர்கள் மாறுது, ஆனா சாதிக்கு எதிரான சட்டங்கள் மாறவே இல்ல. சமூக நீதி, அத சிலர் வாயில மட்டும் பேசுறாங்க, சிலர் எழுத்துல மட்டும் எழுதுறாங்க, இன்னும் சிலர் ஓட்டு வாங்க மட்டும் பயன்படுத்துறாங்க. நீங்க என்ன மறந்துடுவீங்க தெரியும். இன்னும் சில நாள்ல இன்னொரு செய்தி வரும். இன்னொரு கவின் கொலை செய்யப்படுவான். நீங்க அதை டிவில பேசுவீங்க, சோசியல் மீடியால ஆதரவு தெரிவிப்பீங்க, பிறகு மறந்து போயிடுவீங்க. வெட்கம் கெட்ட நாடு இது. வெட்கம் கெட்ட மக்கள் நாம. நான் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டேன். என் உடம்பு எவ்வளவு வலியில தவிச்சிருக்கும், என் இதயம் எவ்வளவு பயத்தோட துடிச்சிருக்கும். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாம் இல்லையா? கொலை செய்தவன் சிரிச்சுக்கிட்டே வெளியே நடமாடுறான். இந்த நாட்டுல நான் எந்த கருணையை எதிர்பார்க்க முடியும்? சாதிதான் இங்க சமூகம்னு சொன்னா இந்த காற்றுல விஷம் பரவட்டும், இந்த மண்ணு எரியட்டும். அம்பேத்கர் ஐயாவோட வழியில என் குரல். நான் படிச்சவன். அம்பேத்கர் ஐயாவோட சாதியை அழித்தொழித்தல் புத்தகத்தை படிச்சிருக்கேன். அவரோட வார்த்தைகள் என் இதயத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு. அவர் சொன்னாரு, சாதி ஒரு மனநோய். இதை அழிக்கணும்னா சமூகத்தோட அடித்தளத்தையே மாத்தணும். நான் இப்போ இந்த சமூகத்தை பார்த்து கேட்கிறேன், எத்தனை உயிர் போனாலும் இந்த சாதி வெறி நிற்கப் போறதில்லையா? இதுக்கு என்ன தீர்வு? நான் படிச்சவன், அதனால உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அம்பேத்கர் ஐயாவோட பாதையில இருந்து கௌரவ கொலைக்கு கடுமையான சட்டம் வேணும். இந்த கௌரவ கொலைன்னு பேர் வச்சு என்னை மாதிரி ஆயிரக்கணக்கானவங்களை கொல்றாங்க. இதுக்கு தனி சட்டம் வேணும். மரண தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுத்துச்சு. ஆனா அதை யாரு செயல்படுத்துறா? ஒரு தனி சட்டம் வந்தாதான் இந்த கொலைகள் நிற்கும். திருமணங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அதுக்கு என்ன கொன்னுட்டாங்க. கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்கணும். பண உதவி, வேலை, வீடு எல்லாம் கொடுக்கணும். அம்பேத்கர் ஐயா சொன்னாரு, கலப்பு திருமணம் தான் சாதியை உடைக்கும் முதல் படி. இதை இந்த நாடு ஏத்துக்கணும். கல்வி, விழிப்புணர்வு வேணும். நான் படிச்சவன், அதனால சொல்றேன், பள்ளிக்கூடத்திலிருந்தே சாதி எதிர்ப்பு பாடம் கட்டாயமாக்கணும். அம்பேத்கர் ஐயாவோட கொள்கைகளை, சமத்துவத்தை, மனித உரிமைகளை இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஊடகங்கள், சினிமா எல்லாமே சாதி எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணணும். காவல்துறை, நீதித்துறை மாறணும். காவல்துறை பல சமயம் சாதி பார்த்து நடந்துக்குது. என் மாதிரி வழக்குகளை உடனே பதிவு செய்யணும். விரைவு நீதிமன்றங்கள் வந்து இந்த வழக்குகளை உடனே தீர்க்கணும்.
நீதி தாமதமாகும் போது கொலைகாரன் சிரிச்சுக்கிட்டே வெளியே நடமாடுறான். பொருளாதார சுதந்திரம் வேணும். அம்பேத்கர் ஐயா சொன்னாரு, பொருளாதார சுதந்திரம் இல்லாம சமூக சுதந்திரம் இல்ல. சாதி வன்முறையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேலை, வீடு, பாதுகாப்பு கொடுக்கணும். கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு உதவி செய்யணும். அரசியல் வியாபாரத்தை நிறுத்தணும். சாதிய வச்சு ஓட்டு வாங்குறவனுக்கு ஒரு கெடு வைக்கணும். புரட்சி பேசுறவன் பதவி வந்ததும் பதுங்குறான். இதை மாத்தணும். அம்பேத்கர் சொன்ன மாதிரி சமூக நீதி அரசியலாக மாறணும். ஆனா அரசியல் சாதியாக மாறக்கூடாது. என் குரல் ஒரு புரட்சியாகணும். நான் படிச்சவன். ஆனா என் படிப்பு என்ன காப்பாத்தல. இப்போ நான் உயிரோட இல்ல. ஆனா என் குரல் உயிரோட இருக்கு. அம்பேத்கர் ஐயா சொன்னாரு, புரட்சி ஒரு நாள்ல நடக்காது, ஆனா ஒரு நாள் ஆரம்பிக்கணும். இளைஞர்களே, உங்க காதல், உங்க நட்பு, உங்க உறவு எல்லாம் சாதிய உடைக்கணும். அரசியல்வாதிகளே, பதவிக்காக பேசுறதை நிறுத்துங்க. உண்மையான சட்டங்கள் கொண்டு வாங்க. மக்களே, உங்க மனசுல இருக்கிற சாதி வெறிய அழிங்க. ஒரு மனுஷன மனுஷனா பாருங்க, அவன் சாதிய இல்ல. என் உயிர் வீணாகிடக் கூடாது. இளவரசன் கோகுல்ராஜ் சங்கர் நான். இனி யாரும் இந்த சாதி வெறிக்கு பலியாக கூடாது. என் மரணம் ஒரு செய்தியா மறந்து போகலாம். ஆனா ஒரு புரட்சியா மாறணும். இந்த நாடு வெட்கப்பட வேண்டாம், மாறணும்.